பணியாளர்.
அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் இந்த வீரம் செறிந்த ஆர்ப்பாட்ட கள வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் முதலில் தெரிவித்துக் தோழர்களே, முதல்ல கவர்மெண்ட் வேலைக்கு எதுக்கு ஒண்ணு ஃபர்ஸ்ட் வேலை ஜாப் செக்யூரிட்டி, அப்படிதானே? ஜாப் செக்யூரிட்டி இங்க உண்டு. பிரைவேட்ல இன்னைக்கு நீ கிழிச்சு போன்னு சொன்னா போயிட வேண்டியதான். ஜாப் செக்யூரிட்டிக்காக வந்த நம்ம எல்லாருக்கும் உயிருக்கே செக்யூரிட்டி இல்ல. இது இந்த ஒரு துறையில இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி இல்ல. எல்லா துறையிலையும் உயர் அதிகாரிகள் இப்படிதான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எங்க கமிஷனர் ஆஃப் கமர்ஷியல் டாக்ஸ்ல இருந்த ஜெகநாதன் அப்படிதான் ட்ரீட் பண்ணாரு, ஒருமையில தான் பேசினாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிடுறதுக்காக நம்ம இங்க உள்ள போனோம்னு வைங்களேன், அங்கங்க கூட்ட கூட்டமா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்காங்க. வீடியோ கான்பரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. வீடியோ கான்பரன்ஸ்ல எல்லாமே இதான் நடக்கு. நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கேள்வி கேட்கறவனுக்கு கீழே களத்துல என்ன கஷ்டம் இருக்கு, என்ன நஷ்டம் இருக்கு, எதுவுமே தெரியாது. அவன் வந்து கேட்கறான்ல, ஈஸியா கேட்டுறான்ல, இந்த பாலத்தை அளந்து பார்த்தோம், இது கம்மியா இருக்கு, அது கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி. அங்க ஸ்கீம் எல்லாம் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முதல்ல ஸ்கீம் கையெழுத்து போடையில என்னெல்லாம் நடக்கு, அது எல்லாத்தையும் ஓப்பனா பேசுவோமா? சத்துணவுல என்ன நடக்கு, முட்டை எல்லாமே அந்த அதே என்ன கிராம் சொன்னாங்க அதே கிராம்ல தான் இருக்குதா? ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் என்ன எத்தனை நாள் இருக்கணும்னு சொல்லி வாரண்டியோட வாங்கினாங்களோ அதே ஸ்ட்ரீட் லைட்ல எல்இடி ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் அப்படிதான் வாங்குறாங்களா? அது அப்படிதான் இருக்குதா? இங்க மார்க்கெட்ல ஸ்ட்ரீட் லைட் என்ன விலைக்கு விற்காங்க, எல்இடி ஸ்ட்ரீட் லைட் என்ன விலைக்கு விற்காங்க, இவங்க என்ன விலைக்கு டெண்டர் கோட் பண்ணி வாங்கினாங்க, அது எல்லாத்தையும் நம்ம வரிசையா எடுத்து பேசுவோமா? இந்த உயர் அதிகாரிகளோட லட்சணம் இங்க வெளியில வந்துரும்ல. அதனால உயர் அதிகாரிகள் எந்த துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகள் உங்களோட மானத்தை எல்லாம் கீழே உள்ளவன் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கான். நீ எங்களை சாவர அளவுக்கு நீ பண்ணினா உன்னை தெருல இழுக்கிறதுக்கு நாளைக்கு ஆகாது, ஒரு நாள் ஆகாது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சு கொண்டு இந்த தலைமை செயற்பொறியாளருக்கு அவர் மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரணும். அப்படி தொடர்கின்ற இந்த போராட்டத்திற்கு நலன் சார்ந்த வணிக வரி பணியாளர் சங்கம் தூத்துக்குடி மாவட்டம் உங்களோட தோளோடு தோள் நிற்கும் என்பதை கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. தோழர்களே.